டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாளும் பொழுதும் கண்ணெண காத்து வரும் போட்டுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உறுதிமொழிகளை வாசிக்க நாம் அனைவரும் திரும்ப வாசித்து உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாற்று தாங்கிய முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவருமான மக்கள் திலகம் பாரத ரத்னா இதயதயம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜார் அவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்பமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும் தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும் தாய்மார்களின் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் பொன்மணி செம்மல் சத்ரவு தந்த சரித்திர நாயகர் மகத்தான மக்கள் ஆட்சி தந்த மகத்தான தந்த மானுட பற்றாளர்

மகத்தான மக்கள் இயக்கமாம் மகத்தான மக்கள் இயக்கமாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம் உயிரினும் மேலாக கருதி நம் உயிரினும் மேலாக கருதி என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என என்னாலும் காப்போம் எனும் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் தன்னுடைய கலை பயணத்தினாலும் தன்னுடைய கலை பயணத்தினாலும் அரசியல் பணிகளாலும் அரசியல் பணிகளாலும் ஆட்சியின் சிறப்புகளாலும் ஆட்சியின் சிறப்புகளாலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும் உழைக்கும் உரிமைகளையும் தாய் குலத்தின் பெருமைகளையும் தாய் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக இன்னி மதித்தவர் உயர்வாக மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் தமிழக மக்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீக்கமனை நிறைந்தவர் ஈரமும் தீரமும் மிக்க மக்கள் திலகம் பொன்முனை செம்மல் மக்கள் திலகம் பொன்முனை செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பெரும் புகழை காத்திடும் வண்ணம் பெரும் புகழை காத்திடும் வண்ணம் கழக பணிகளை ஆற்றிடுவோம் கழக பணிகளை ஆற்றிடுவோம் கழகப் பணிகளை ஆற்றிடுவோம் என்று கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று உளமாற உறுதியோம் உளமாற உறுதியளிக்கிறோம் உளமாற அளிக்கிறோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழ் மொழியை நினைத்து மக்கள் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர் தமிழக மக்களின் தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர் உள்ள பசிப்பினை தீர்த்து வைத்த பாரி வள்ளல் பசிப்பினை தீர்த்து வைத்த பாரி வள்ளல் பார் புகழ நாடாண்ட இதே தெய்வம் பார் புகழ நாடாண்ட இதே தெய்வம் அந்த மாபெரும் மனித நாயமிக்க அந்த மாபெரும் மனித நாயமிக்க மாறுக பற்றாளி நினைவுகளை மாறுக பற்றாளி நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் என அவர் வழி நடப்போம் என உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் உளமாற உறுதி வைக்கிறோம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழித்திடவும் குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும் ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும் ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும் புதிய எழுச்சியை தந்தவர் புதிய எழுச்சியை தந்தவர் நம் தலைவர் பொன்மனச்செம்மல் நம் தலைவர் பொன்மணச்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவரால் புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய உருவாக்கிய மக்கள் துணையோடு உண்மையான ஜனநாயகத்தை உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம் காப்போம் என்னாலும் காப்போம் எனும் உளமாற உறுதியோம் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக புரட்சி அரசியலே புரட்சி என அரசியலே புரட்சி என புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த புரட்சியின் வடிவமாக தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி வழியை காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம் நாமும்